முடியும். சகோதரனே, இந்த நாவை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? படிக்கிற இடத்துல, வீட்டுல கணவனோட நீங்க இந்த நாவை எப்படி பயன்படுத்துறீங்க? உங்க மனைவியோட இந்த நாவை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? சபையில மற்ற சகோதரர்களோட நாம் எப்படி இந்த நாவை நாம் பயன்படுத்துகிறோம்? சகோதரனே, இந்த நாவை நாம் எளிதாக பயன்படுத்தி புறங்கூற முடியும். இந்த நாவை நாம் எளிதாக பயன்படுத்தி பெருமையாய் பேச முடியும். இந்த நாவினாலே பாவம் செய்வது ரொம்ப எளிது. ஆனால் இந்த நாவை கட்டுப்படுத்துவது எளிதான காரியம் இல்லை. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முழு சரீரமும் இந்த நாவு கரைப்படுத்திரும். முழு சரீரத்தையும் இந்த சின்ன நாக்கு தான். இது ஒரு சிறிய நாக்கு தான். எப்படி ஒரு சிறிய நெருப்பை ஒரு காட்டுல தூக்கி போட்டீங்கன்னா முழு காட்டையும் எரித்து விடுகிறதோ, அதுபோல நம்முடைய சரீரம் முழுவதையும் கரைப்படுத்தி நம்மை நரகத்துக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு விஷம் நிறைந்தது இந்த நாக்கு. அவ்வளவு பொல்லாதது இந்த நாக்கு. இந்த நாக்கை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை நீங்க கவனிச்சிருக்கிறீங்களா? இந்த நாவை வைத்து புறங்கூறுகிறோம், ஆனா இதே நாவை வைத்து பாடுகிறோம். இந்த நாவை வைத்து பெருமையாய் பேசுகிறோம், இதே நாவை வைத்து ஜெபிக்கிறோம். இந்த நாவை வைத்து குறை சொல்லுகிறோம், இதே நாவை வைத்து துதிக்கிறோம். இப்படிதான் நம்மை நாம் வஞ்சித்துக் கொள்ளுகிறோம். நாம் ஜெபிப்பது நிமித்தமாகவும் பாடுவது நிமித்தமாகவும் நாம் ஆண்டவருக்கு என்று சொல்லி பல காரியங்களை செய்வது நிமித்தமாகவும் எளிதாக நம்மை தெய்வ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லி எண்ணிக்கொண்டு நம்முடைய இருதயத்தை நாமே வஞ்சித்துக் கொள்ளுகிறோம்.